அஸ்ஸலாமு அலைக்கும் iPhone doctor நண்பர் எல்லாருக்கும் முகமது சம்ரான் யூஏலிருந்து. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஒரு அப்ளிகேஷன், நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க screen ரெக்கார்ட் பண்ணுறதுக்குரிய அப்ளிகேஷன் ஒன்று தான். ஸோ அதை தான் நான் இப்போ வந்து எப்படி screen ரெக்கார்ட் பண்ணுற அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணுறது, என்ன மாதிரி செய்யணும்னு சொல்லி தான் இப்போ காட்ட போகிறேன். ஸோ எல்லோரும் வந்து ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், A to Z பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு விளங்கும். ஸோ நான் கொடுக்குற லிங்க் வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள், ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணோன்னு உங்களுக்கு வந்து சஃபாரி ப்ரௌசரில் நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணோன்னு உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஓகே, இந்த மாதிரி ஓப்பன் ஆகணும். இதில் வந்து என்ன சொன்ன இந்த இன்ஸ்டால் ஆப். ஸோ இது வந்து எவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணணுமோ அவ்வளோ சீக்கிரம் இன்ஸ்டால் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இதில் வந்து இன்ஸ்டால், சரியா? ஸோ இது வந்து ஈஸி லிமிட்டட் டைமுக்கு மட்டும்தான் இது இருக்கும். ஸோ இது வந்து சில நேரம் இதில் வந்து அட் ஃப்ளைட்டை வந்து இது செகண்ட் கணக்கு வரும். ஸோ அதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணோன்னு உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும், சரியா? ஸோ ஓப்பன் ஆனது பிறகு இதை வந்து எவ்வளோ சீக்கிரம் இன்ஸ்டால் பண்ணணுமோ இன்ஸ்டால் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து லிமிடெட் எடிஷன் உண்டு. ஸோ இது வந்து இப்போ இன்ஸ்டால் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதை தான் நான் இப்போ காட்டிட்டு இருக்கிறேன். ஸோ சம்டைம் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுவீங்களா இருந்தீங்கன்னா சஃபாரியில் வந்து அட் ஃப்ளை இது வந்து ரன் ஆகிட்டு இருக்கும் 5 செகண்ட், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த இதை வந்து நீங்கள் வந்து ஒன் கிளிக் பண்ணி அந்த 5 செகண்ட் முடிஞ்சது பிறகு ஓப்பன் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். நார்மலாக சஃபாரி ப்ரௌசரில் ஓப்பன் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி வரும். இது வந்தது பிறகு இதில் வந்து இன்ஸ்டால்னு இருக்கும். இந்த இன்ஸ்டால்ன்றதை நீங்கள் கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணி முடிஞ்சதுன்னா என்ன செய்யணும்னா இப்போ நான் இது காட்டுறேன்னா இதில் பாருங்கள், இதுக்கு வந்து யூஸ் நேம் பாஸ்வேர்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த யூஸ் நேம் பாஸ்வேர்டை நான் வந்து இந்த வீடியோ கீழே நான் கொடுக்குறேன், சரியா? ஸோ இதில் வந்து இது தான் இந்த யூஸ் நேம் பாஸ்வேர்ட், சரியா? இமெயில் அட்ரஸ் அண்ட் பாஸ்வேர்ட் இந்த இருக்குது. ஸோ இதை வந்து என்னென்னு நாம் டைப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி காட்டுறேன். ஸோ இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு இந்த யூஸ் நேம் பாஸ்வேர்டை வந்து காப்பி பண்ணிக்கோங்க, சரியா? நான் இந்த காட்டுறேன் இப்போ பாருங்கள். ஸோ எப்படி காப்பி பண்ணுறதுன்னு நான் காட்டுறேன். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து எப்படி காப்பி பண்ணணும்னா இந்த இமெயில் அட்ரஸ் அண்ட் பாஸ்வேர்டை இந்த மாதிரி நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ இந்த மாதிரி காப்பி பண்ணி வச்சுருங்க உங்கள் இதில். ஓகே, ஒன்ஸ் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி முடிஞ்சோடனே இது வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணோன்னே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும், ஓகேயா? ஸோ ஓகே, நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறேன். இன்ஸ்டால் பண்ண சுற்றி தான் எனக்கு வந்து இப்படி டேரெக்டாகவே வந்து ஓப்பன் ஆகிட்டு, அதர்வைஸ் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுற டைமில் வந்து இதில் வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து உங்களுக்கு கேட்கும், சரியா? ஸோ யூசர் நேம் பாஸ்வேர்ட் கேட்குற டைமில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த யூசர் நேம் பாஸ்வேர்ட் நான் கொடுத்துருக்குறேன்ல, ஸோ இந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து நீங்கள் வந்து அதில் வந்து டைப் பண்ணுங்கள். இப்போ நார்மலாக ஆப்பிள் ஸ்டோர்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ண எப்படி டவுன்லோட் பண்ணிடலுமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு டவுன்லோட் பண்ணிடலும். அதை வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டி அதுக்கு பிறகு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி முடிஞ்சதுக்கு பிறகு என்ன செய்யுங்க அப்படின்னா, இதில் வந்து கேம் ரெக்கார்டிங் இருக்குது. இந்த கேம் ரெக்கார்டிங் இதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணால் உங்களுக்கு வந்து ஓகே, சரியா? ஓகே ப்ரெஸ் பண்ணால் ஓகே ஆயிரும். அதுக்கு பிறகு வந்து உங்களுக்கு வந்து ரெக்கார்டிங் வந்து ஸ்டார்ட் ஆயிரும் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு. ஏன்னா நான் ஆல்ரெடி ஒரு ரெக்கார்டிங் கொடுத்துட்டு இருக்கிறதால எனக்கு வந்து அது வந்து காட்டுதில்லை. அதர்வைஸ் வந்து உங்களுக்கு வந்து ரெக்கார்ட் பண்ணுறதுக்குரிய வாய்ப்பு வந்து இருக்கும், சரியா? ஸோ எவ்வளோ சீக்கிரம் வேணுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து நீங்கள் இதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து 3 இதில் வந்து கொடுத்து வைக்கலும். ஸோ இதில் வந்து 180 நான் கொடுத்து வச்சுருக்கிறேன். ஓகேயா? ஸோ டவுன்லோட் பண்ணுங்கள், இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணி உங்களுக்கு.